ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு மறைவா போற்றி. அந்யக்ஷேத்திர பாபானாம் புண்ணியக்ஷேத்திரே வினசதி, புண்ணியக்ஷேத்திர பாபானாம் வாரணாசியாம் து வினசதி. அத்தியாச்சரியகரமான திவ்யக்ஷேத்திரம் வாரணாசி. வருணா அசி எனும் மகத்தான திவ்ய நதிகளுக்கு அடியிலே அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய வாரணாசி எனும் மகத்தான புண்ணியக்ஷேத்திரம். இங்கே செல்லக்கூடிய கங்காதேவி கங்கா மாதா தெற்கிலே இருந்து வடக்கு நோக்கி செல்கின்றார். ஆகவே உத்தரவாகினி நம்முடைய பித்ருக்கள் ஒரு முறையாவது வந்து நாம் நம்முடைய பித்ருக்களுக்கு ஒரு நமஸ்காரம் இங்கே செய்வோமா என காத்து கொண்டிருக்கிறார்கள், நமக்கு அனுகிரகம் செய்ய, ஆசீர்வாதம் செய்ய. காசி யாத்திரையினுடைய முக்கியமான ஒரு விஷயம் புண்ணிய தீர்த்தத்திலே கங்கா ஸ்நானமும் விஸ்வநாதர் தரிசனமும் காலபைரவர் தரிசனமும் அவற்றோடு அங்கபூதமாக பித்ரு யஜ்ஞமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த பித்ரு யஜ்ஞத்திற்கு உரித்தான ஐந்து படித்துறைகள், அறுபத்தி நான்கு படித்துறைகளை ஐந்து படித்துறைகள் மிகவும் உயர்வானதாக போற்றப்படுகிறது. அசி சங்கமா காட், வருணா சங்கமா காட், பஞ்சகங்கா காட், தசாஸ்வமே காட், மணிகர்ணிகா காட் எனும் ஐந்து உசத்தியான உயர்வான படித்துறைகள். இந்த ஒவ்வொரு படித்துறைக்கும் ஒரு ஒரு பெருமையுண்டு. அசி சங்கமா காட், அசி எனும் நதி கங்கையோடு சங்கமிக்கிறது. வருணா சங்கமா காட், வருண பகவானுடைய ரூபமாக வருணன் எனும் நதியாகப்பட்டது வந்து சங்கமிக்கிறது. அதே போன்று பஞ்சகங்கா காட், ஐந்து நதிகள் கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, தூத்பாகா எனும் ஐந்து புண்ணிய நதிகள் சங்கமிக்கிறது. தசாஸ்வமே காட், தினந்தோறும் கங்கைக்கு ஆரத்தி நடைபெறக்கூடிய இவ்விடத்துல பிரம்மா பற்பல அஸ்வமேத யாகங்கள் செய்த பெரும் பெருமைக்குரியது. மணிகர்ணிகா எனும் மிகவும் உயர்வான அந்த படித்துறை சிவபெருமான் சிவ ரகசியத்தை, சிவமகா ரகசியத்தை உமாதேவிக்கு சொன்ன இடம். ஜெகன்மாதாவனுடைய தாடங்கம் பூமியிலே கங்கை வருவதற்கு முன்பாகவே பூமிக்கு வந்த பெரும் பெருமையுடையது மணிகர்ணிகை எனும் புண்ணிய தீர்த்தம். இப்படியாக அமைந்திருக்கக்கூடிய அழகான ஒரு தீர்த்த படித்துறை. இவைதான் கங்கைக்குண்டான ஒரு சிறப்பு. மற்ற நதிகளுக்கும் கங்கைக்கும் என்ன ஒரு பெருமை என்று கேட்டால், கங்கை எனும் மகத்தான அந்த புண்ணிய நதியாகப்பட்டது ஜென்மாவிலே ஒரு முறை நாம் ஸ்நானம் செய்தால் நற்பலன்களை ஏற்படுத்தி தருகிறது. இதுவரையிலே நாம் செய்த பாவங்கள் நம்மை விட்டு அகன்று விடுகிறது. மகத்தான ஒரு பேர் நமக்கு கிடைக்கிறது, அருள் உண்டாக்கி தருகிறது. எப்படியெல்லாம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு புண்ணிய நதி. இங்கே அமைந்திருக்கக்கூடிய இரண்டு ஸ்மசானம், ஒன்று மகா ஸ்மசானம், ஜீவனுக்கெல்லாம் முக்தி தருவதற்குரிய இடம், இன்னொன்று ஹரிச்சந்திரா மயானம். இந்த இரண்டு மயானமும் தினந்தோறும் இங்கே வரக்கூடிய சவங்கள் எல்லாம் சிவமாக மாறிவிடுகிறது. சிவமாக மாறுவதற்குறித்தான ஒரு இடம். இருக்கும் போதே மோட்சத்தை தரக்கூடிய பகவான். ஆகவேதான் இந்த இடத்திற்கு ஆனந்தவனம் என்ற பெயர் அல்லவா. உமாதேவியாகப்பட்டவள் சிவபெருமானோடு ஆனந்த கோலாகலமாக இங்கே வீட்டிருந்து அருள் புரிகின்றாள் என்கின்ற மகிமை. அறுபத்தி நான்கு தீர்த்த கட்டங்களிலும் ஒரு சேர நாம் கண்டு அனுபவிக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு ஆற்றல் மனசிலே பரிபூர்ணமான ஒரு ஆனந்தத்தை தருகிறது. இப்படி பரமசாந்தியாக பரம ஆனந்தமாக திவ்யமான ஒரு க்ஷேத்திரத்திலே சப்தமோட்சபுரிகளில அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகாபுரி, புரி துவாராவதி ஸ்டைவே சப்தைதா மோட்சதாயிகா என்கின்ற சப்தமோட்சபுரிகளில மிக பிரதானமான காசி திவ்ய கஷேத்திரம் கங்கையினுடைய தரிசனம் ஆனந்த கோலாகலமாக நம் எல்லோருக்கும் சௌபாகியத்தை தந்தருளுகிறது. கங்கை கரையிலே இருந்து உங்களோடு பயணிப்பதில ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் ஆனந்தமும் கொள்கின்றோம். ஆனந்த கோலாகல தரிசனம். ஜெய் விஸ்வநாத் மகாராஜ் கி ஜெய்.